அனைவருக்கும் வணக்கம். வெற்றியை தேடி பயிற்சி மையம் கடையநல்லூர். நம்ம எஸ்எஸ்ஜிடி ஃபைனல் ரிசல்ட் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறோம், நிறைய ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து மெடிக்கல் டெஸ்ட் மெடிக்கல் டெஸ்ட்டுக்காக ஒரு வீடியோ போடணும். போட்ட உடனே நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப்ல கண்டக்ட் வாட்ஸ்அப்ல வந்து நம்ம கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, என்ன சார் எப்படி சார் அட்டன் பண்ண அப்படின்னு. மெடிக்கல் டெஸ்ட் நான் எஸ்எஸ்ஜிடி பாஸ் பண்ணி வச்சிருக்கேன், மெடிக்கல் என்ன சந்தேகமா இருக்கு சார், நீங்க பண்ணத ஃப்ரீ மெடிக்கல் அட்டன் பண்ணணும் சார் அப்படின்னு நினைக்கவங்க seven five four double eight four double eight five zero four three six இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நவம்பர் மூணு தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்ல நம்ம ஃப்ரீ மெடிக்கல் பண்ணி கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்ஜிடில பாஸ் பண்ணியிருக்கவங்க மெடிக்கல் பத்திய சந்தேகங்கள் அங்க வந்து கேட்டுக்கலாம். இது போக நீங்க நேர்ல வந்து பார்க்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரி மெடிக்கல்ல நமக்கு இந்த மாதிரி ஃபால்ட் இருக்கு, நம்ம நிறைய பயந்துட்டு இருக்கோமே, எப்படி மெடிக்கல் அட்டன் பண்ண அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் வந்து வருகிற நவம்பர் மூணு நவம்பர் மூணாம் தேதி கடையநல்லூர்ல மெடிக்கல் நீங்க அட்டன் பண்ணுங்க. எஸ்எஸ்சி ஜிடிக்காக சார் நான் எப்படி சார் நாங்க எஸ்எஸ்ஜிடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம், மார்க் எனக்கு கம்மியா இருக்கு, அது போக நான் அடுத்து வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எஸ்எஸ்ஜிடி அப்ளை பண்ணணும் சார், எப்படி படிக்க என்ன ஏதுன்னு காரணம் போன் பண்ணி நம்ம நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தோம். அந்த மாணவருக்காக ஐம்பதாயிரம் வேகன்சி எஸ்எஸ்ஜிடி எடுக்க போறாங்க. அந்த எக்ஸாம் எப்படி சார் எழுத போறோம்னா முழுக்க முழுக்க நம்ம தமிழ்ல அந்த எக்ஸாம் எழுத போறோம். அந்த எக்ஸாம் தமிழ்ல எழுதுறதுக்கு நம்ம அகாடமி சார்பா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மாணவர்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு full test, S S C G D exam எப்படி நடந்துச்சோ அதே டெஸ்ட் ஐம்பத்தஞ்சு ஃபுல் டெஸ்ட் பிளஸ் நம்ம புக் வழங்குறோம். வெறும் நாலு மாதங்கள் தான் இருக்கு இந்த எஸ்எஸ்சி ஜிடி. நாலு மாசத்துல அரசு வேலை. அந்த மாணவர்களுக்கு டெய்லி நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். டெய்லி பிசிக்கல், பிசிக்கல்ல வீக்கா இருக்க மாணவர்களுக்கு பிசிக்கல் நம்ம சொல்லிக் கொடுக்கோம். டெஸ்ட் கொஞ்சம் ஸ்லோவா இருக்க மாணவர் ஸ்லோவா சொல்லிக் கொடுக்கோம். மேக்ஸ் ரீசனிங் நம்ம ஆசிரியர் பயிற்சி உள்ள ஆசிரியர் சொல்லி நம்ம பயிற்சி எடுத்துருக்கோம். இங்கிலீஷ் நமக்கு ஸ்டாப் வராங்க, காலேஜ் ஸ்டாப். நம்ம அகாடமி படிக்க மாணவர்களுக்கும் ஃப்ரீயா ஹாஸ்டல் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹோம் ஃபுட்டு மெஸ் மெஸ் இங்க இருக்கு, மாஸ்டர் இருக்காரு, மாஸ்டர் அந்த மாஸ்டர் மூலம் ஹோம் ஃபுட் ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மாணவருக்கும் தனி கவனம், அந்த மாணவர் எதுல வீக்கா இருக்காரோ அதுல வந்து நம்ம கவனம் செலுத்தி அந்த மாணவருக்கு பயிற்சி வழங்கிட்டு இருக்கோம். அதே எஸ்எஸ்சி ஜிடிக்கு ஃப்ரீ மெடிக்கல். மத்தவங்க பண்ணாத விஷயம் நம்ம அகாடமி மத்தவங்க பண்ணாத விஷயம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்ப நம்ம இருபத்தி மூணாம் தேதி அகாடமியில ஜாயின் பண்ணது, இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி தீபாவளி முடிஞ்சு ரெண்டு மூணு நாள்ல நம்ம அகாடமியில ஜாயின் பண்ணது இருபத்தி மூணாம் தேதி நம்ம எக்ஸ் பேஜ் ஆரம்பிக்க எஸ்எஸ்சி ஜிடிக்குன்னு. இதுல ஜாயின் பண்ணதவங்களுக்கு வரப்போற மூணாம் தேதி அவங்களுக்கு ஃபுல் மெடிக்கல் நம்ம பண்ணிடுவோம். என்ன ஃபால்ட் என்ன ஏதுன்னு. அது போக மாசம் மாசம் நம்ம மெடிக்கல் கண்டக்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நம்ம மாணவர்கள் மெடிக்கல் வீக்கா இருக்காங்க, ஏதோ குறை இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணதுக்காக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட்ல நீங்க கான்டாக்ட் ஜாயின் பண்ணணும், அகாடமியில தங்கியிருந்து படிக்கணும், நம்ம அகாடமியில தங்கியிருந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, என்ன ஏதுன்னு உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். இது போக அரசு வேலைக்கு போகணும், என்டிபிஎஸ் நம்ம கிளாஸ் போய்கிட்டு இருக்கு, நிறைய மாணவர்கள் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாஸ்டல் பக்கத்துல நியர்பைல நம்ம வேற பில்டிங் வேற இன்னும் பார்த்துருக்கோம், மாணவர்கள் நிறைய வந்துட்டு இருக்காங்க. நம்ம எப்படியா ஜாயின் பண்ணணும் சார், இந்த வருஷத்துல நான் ஒரு அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. வரப்போற ஆண்டுகள்ல நீங்க ஒரு அரசு அதிகாரியை வா வருவதற்கு நம்ம அகாடமி சார்பா.